அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயக்குமார். நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்டா, உகந்தை முருகன் கோயில் போக போகிறோம். அதுக்கு முதல் இப்போ வீரியடி விநாயகரை கும்பிட்டுட்டு பயணத்தை தொடரலாம். இப்போ பயணத்தை தொடங்கிட்டோம். நாங்கள் பயணத்தை தொடங்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ போய் அங்கே போய் நம்ம மிச்சத்தை தொடரலாம். சரி, நாங்கள் உகந்தை முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். என்னண்டா இது, நாங்கள் வந்தாரங்க பூசை ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டோம். பூசை பொருளை கொண்டு கொடுத்துட்டு கொண்டு போன வேட்டியோட கட்டலை அப்படியே போய் சாமியை கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
நடங்க நடங்க. இப்போ மலை கோயிலுக்கு போகிறது போய் கொண்டிருக்கிறோம். டீம் போகுது பாருங்க. இப்போ பாருங்க, எல்லாரும் மலை கோயில் வர போகிறோம். அதுக்கு முதல் இவரை பார்த்துட்டு போகலாம், சரியா? இங்கே பாருங்க, பிள்ளையார் நிற்கிறாரு. ஏ இவரோட கிட்ட கேட்கலுமா? பார்த்தீங்களா, அப்படி நிற்கிறோம் பக்கத்தில். எப்படியா? வணக்கம். வாவ், வாங்க பார்க்கலாம். ஏய், இது மலை கோயிலுக்கு வேறு வழியில் இருக்குது என்ன முள்ளுக்கு எல்லாம் இருக்கிறோம். Right right, okay. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, எல்லாரும் எல்லாரும் ஏறுங்க. மலை கோயில் தான் ஏறப்படுது. நானும் ஏறுறேன். ஐயோ, நான் முடியலை கடவுளே. இஞ்சார் இழுவே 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 பாரு. நான் தனியப்படுத்தன் இழுவே பாருங்க. சரி கூட பார்த்தேன் நான். ஆ வாங்க வாங்க கடவுளே, வாங்க ஓ. இதில் ஃபஸ்ட்டு கிணறா? ஓ, ஒரு ஆள் ஒரு கிணறு. ஆ ஓ, ரெண்டு ரெண்டு கிணறு அந்தாரிக்கு மேலே குழுந்த அதில் உண்டை பார்த்துட்டேன் மூணு. ஐயோ, இதில் கிணறு தான் நம்ம தண்ணியை காலியான்றாங்க. என்னமா தெரியல. அந்தாரி கோயில் அதுக்கு தான் போக போகிறோம். இப்போ இது என்ன வழியான்னு தெரியாங்க. நான் போகிற வழி அங்கே கேட்பேன். அந்த அண்ணாட்டுன்னு அந்த அந்த கோயிலுக்கு போகிறது, அந்த கோயிலுக்கு போகிற வழி தான் அது. அந்த அண்ணா இருக்குன்னு மேலுக்கு கீழே வாரத்துக்குண்ணே. ஓ ஓ என்னதோ என்ன பாவா அது? ஆ கிணறு கிணறு கிணறு. ஆ ஆ பெரிய கிணறு. அந்நேரம் கண்ணாலம் வந்தேன் நான். துப்ப ஒரு தரம் வந்தேன் அந்த ஸ்கூலில் பிள்ளைகள அறநூறு ஸ்கூலில் பிள்ளைகளை டீச் பண்ண கூட. ஓ வாவ், வியூவை பாருங்க, சட்டப்படி. இந்த குளத்துக்கு அமர்ந்தாண்டேனே.
ஆழம் அது.
ஆ.
நம்ம சின்ன சரி.
ஆ.
இது பெரிய ஆழால இப்ப விரிஞ்ச மாதிரி இருக்கு.
அவ தண்ணி ஏறினபடியா, தண்ணி வத்தினபடியா அவங்களுக்கு விரிஞ்ச மாதிரி தெரியும் நினைக்கிறேன். இல்லாட்டி இன்னும் ஒரு ஒன்று கிணறா இது. என்ன? இது ஒரு கேணி, இது ஒரு கேணி தான் பாருங்க. இது வந்து ஆழமாக தான் இருக்கும். ஓமோ, எடுப்போம் எடுப்போம். சாமியை பார்த்துட்டு பார்ப்போம். 10 அட்டப்படி. ஓகே, கோவிலுக்கு வந்தாச்சு. சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எடுப்போம். இது இப்போ இன்னொரு மேலுக்கு மலைக்கு மேலே என்ன கோயில் இருக்கு? என்ன கோயில் இருக்கு எனக்கு தெரியாது. அதை பார்க்க தான் போய்க்கொண்டு இருக்கோம். பார்ப்போம் வாங்க. ஓ ஓ, இங்கே மேலுக்கு ஏறுதாங்க. ஏற்கனவே வந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் போட்டோ ரெண்டு மூணு எடுத்தால டிலே ஆயிட்டோம். ஸோ வா, செம்ம காத்தா அந்த மாதிரி இருக்குது. என்ன எங்களுக்கு முதல் அவங்க ஏறி இறங்குறாங்க. நாங்கள் இப்போ என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? சே கிணறுண்ணே. வா வா, இங்கே பாருங்க, எல்லாம் திட்டுறாங்க. வா அஸ்வின், என்ன கோயிலுன்னு தெரியல. இன்றைக்கு ஏறுறேன் நான், பார்ப்போம். ஆ வாங்க வாங்க. வா வா. எப்படி இல்லை இல்லை, வாரேன் நான் பாரேன் போட்டு ஓடி. ஓ சாமி கோயிலுக்கு வந்து குப்பியை கொஞ்சம் கரெக்டாக சரியில்லை. எப்படி என்ன கோயில் என்ன இது தெரியல எனக்கு. வா. ஓகே, கேளுக்கிறேன். Okay okay. இப்போ என்னடா கீழுக்கு இறங்க அப்புறம் நான் இல்லை, நம்மட படையலும் தான் போகுது முன்னுக்கு. அரைவாசி படம் இறங்கிது. இப்போ நான் கொஞ்சம் இறக்குறேன். இறங்கு இறங்கு. குழந்தை பிள்ளைங்க இது விளையாடி தெரியாம வருது. எனக்கே தரான். வா, பரவாயில்ல.
சரி, அப்போ இத்தோட இந்த வீடியோ முடிச்சு கொண்டு ஏனண்டா இப்போ இறங்கிட்டு போய் இனி சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணணும். சமைச்சு சாப்பிட்டுட்டு அடுத்தது உகந்த பீச்சுக்கு போகணும். அங்கே தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விசேஷங்கள் இருக்குது. அப்படி என்றால் தோணி மேலே அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை போய் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.